எனக்கு எந்த குழப்பமும் இல்லை. நான் தமிழ் மகன், என் என் தேசம் தமிழ் தேசம், என் அரசியல் தமிழ் தேச அரசியல். நான் அதில் பாதி இதில் பாதி கிடையாது. <laughs> புரியுதா? நல்ல தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் பிறந்தவன். என் தேசம் இது. நாடு தமிழ்நாடு அப்படின்னா தேசம் தமிழ் தேசம். இங்கு வாழுகிற மக்கள் அவருடைய மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு, வழிபாடு, தொன்று தொட்ட வேளாண்மை, காட்டு வளம், கனிம வளம், நீர்வளம், நிலவளம், மலைவளம், மணல் வளம், கடல் வளம் இவற்றை காப்பது பெண்ணிய உரிமை, எல்லோருக்கும் கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு, தொழில் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, இதுக்கெல்லாம் ஒரு ஒரு அரசியல் இருக்கு எனக்கு. இந்த அரசியல் தமிழ் தேச அரசியல். ஏதாவது சந்தேகம் இருக்கா? இப்படி ஏதாவது திராவிடம்னா என்ன, திராவிட அரசியல்னா என்ன சொல்ல சொல்லுங்க, சொல்ல சொல்லுங்க. இல்லை அங்க பாதி இங்க பாதியா நிக்கிறவங்ககிட்ட ஏப்பா தமிழ் இதுல பாதி இதுல பாதி எதுல பாதி? தம்பி, திராவிடம் தமிழ் தேசியம் இந்த மாதிரி குழப்பம்லாம் எப்படி இருக்கும்னா யாரோடவாது போய் கூட்டணி வச்சு நிற்கிறதுக்கு பயன்படும். இது ஒரு போர். இந்தியம் என்பது எனக்கு வந்து இந்தியம் என்பதும் திராவிடம் என்பதும் கற்பிதம். இந்தியான்னு ஒரு நாடு, உங்க எல்லார்ட்டையும் கேட்கிற அறிவார்ந்த பெருமக்கள், இந்தியான்னு ஒரு நாடு இருந்ததா உருவாக்கப்பட்டதா? பதில் சொல்லுங்க. நீங்க கேட்டீங்க, நான் பதில் சொல்லிட்டே இருந்தேன்ல. உருவாக்கப்பட்டது. உருவாக்குவன் யாரு? வெள்ளைக்காரன். பேர் வச்சது யாரு? வெள்ளைக்காரன். அது உருவாக்கம். நீங்க அதிகாரம் வந்தவன எங்களை அடிச்சு பிடிச்சு மார்ச்சே சொல்றான், இந்தியாங்கிற ஒரு நாடு, இந்திய நாட்டின் ஒற்றுமை என்பது வெள்ளைக்காரன் துப்பாக்கி முனையில் உருவாக்கப்பட்டதுங்கிறான். தொண்டை குழிகளை வச்சு இந்தியான்னு சொல்றான். டே இந்தியான்னு சொல்றான்னா உயிரா உரிமையானா? ஆமாங்க உயிருன்ட்டான் அவன், இந்தியான்ட்டான். அதே எங்க ஐயா கவிக்கோ அப்துரான் வெள்ளைக்காரன் பெத்து வச்சு பேர் வச்சுட்டு போனா இவன் அப்ப முறை கொண்டாடிட்டு இருக்கான்ட்டு. அதே தான் இந்த திராவிடம். வசதியா திருடுவதற்கு பதுங்கி இருக்கிறதுக்கு பாதுகாப்பாக கொண்டு வந்ததுதான் திராவிடம். இது வரைக்கும் ஏதாவது பண்ணிப்பா. திராவிடம் என்றால் அது சாதி ஒழிப்புதான், சாதி எதிர்ப்பவன் திராவிடன், திராவிடம் என்ற ஒரு இனம், திராவிடம் என்றது இடம், எல்லாம் பண்ணி பார்த்தான். கடைசிக்கு சமரசமாகி நம்ம ரெண்டு பேரும் ஒன்று தான். யாரு? தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்று தானா? எப்படி இருக்கு? அது ஏன்டா கொலகாரன்னு செத்து விழுகிறவனு ஒன்றா அப்படி இருப்பான்? நான் எங்கள் அப்பன் செத்தா உளமாற அழுவேன், நீ ஒப்பு கழுவேன், நீ நான் ஒன்னா? ஐயா நல்லா கவனிங்க. தமிழ் தேசியம் கடற்கரையை கடற்கரையா பாக்கும் காக்கும், திராவிடம் கடற்கரையை கல்லறையா ஆக்கும், இடுகாடா ஆக்கும். இது ரெண்டுக்கு வேறுபாடு இருக்கா? இப்ப தமிழ் தேசியம் வந்து என்ன, கடற்கரை கடற்கரை தானே, கல்லறையை பேக்கும், ரெண்டுல ஒன்று நடக்கும். இதுதான்
ஆனா வேளாண் கல்லூரி மாணவர்களை வந்து அஹ், நில அளவைக்கு பயன்படுத்துறாங்க.
பெருந்தவறு. அதுக்கு ஒதுக்கப்பட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடியை ஆட்டையை போட்டு அதை இந்த தேர்தல் நேரத்தில் இவங்க பணத்தை ஒதுக்கிட்டு படிக்க போன பிள்ளைகளை கூட்டிகிட்டு போய் எந்த பாதுகாப்பற்ற சூழலில் சிற்றூர்களில் போய் நில அளவைக்கு பயன்படுத்துறது. இரவு நேரங்களில் எங்கள் பிள்ளைய பெண் பிள்ளைகளாம் எங்கே போய் நிற்கும்? எந்த எந்த இதுவும் இல்லை.
கேட்டால் அப்படிலாம் இல்லையே இல்லைன்னு. என் மக படிக்குது, என் தம்பி மக, அந்த என் தம்பி மக படிக்குது. இங்கே என் கட்சிக்கார பிள்ளைகள் பூரா, என் பிள்ளைகள் பூரா படிச்சு கதறுது, பெரியப்பா இதுக்கு ஏதாவது ஒன்று பேசி விடு பெரியப்பான்ட்டு. நல்ல வேலை கேட்டீங்க, அறிக்கை கொடுத்துருக்கேன், இதை நிறுத்தணும்.
சார், நாகப்பட்டினத்துல வெற்றி கழகத்துல.